ஏண்டி அமுதா, அமுதா,
அம்மா, ஆனந்தம் விளையாடும் வீடு, நாங்கள் அன்றுங்கள் ஒன்றாக சேரும். ஆனந்தம் விளையாடும், ஆனந்தம் விளையாடும் வீடு, நாங்கள் அன்றுங்கள் ஒன்றாக சேரும். ஆனந்த விளையாடும் வீடு. மகள்கள் தவறோ மகராசி வளரும், நீ இல்லை என்றால் அம்மாவை என்னை. மகள்கள் தவறோ மகராசி வளரும், நீ இல்லை என்றால் அம்மாவை என்னை, அம்மாவை என்னை பணிந்தேனே பெண்ணை, அம்மாவை என்னை பணிந்தேனே பெண்ணை. ஆனந்த விளையாடும் வீடு, நாங்கள் அன்றுங்கள் ஒன்றாக சேரும். ஆனந்த விளையாடும் வீடு. அம்மா, உன்னோட மாலை மனசால வாழ்த்து தாயே.
அமுதா, நீ என்றென்றும் மனம் போல் வாழ வேண்டி. அமுதா, உன்னை தாத்தா பாட்டி பார்க்கணும் ரொம்ப ஆசையா இருக்காங்க.
எங்கம்மா இருக்கிறாங்க?
அம்மா, அப்பா,
யோ வாங்க.
அம்மா, உன் பேத்தி வந்துட்டாம்மா.
ஐயோ யோ பேத்தியா, ஐயோ எதா, ஐயோ ஐயோ என் செல்லம், ஐயோ என் தங்கம், ஐயோ அம்மா, என் பேத்தி அம்மா, யோ
ஆமா, அத பாருங்க.
ஆ
இங்க வாயா, நான் பேத்தி வந்து பாக்குறியா?
தாத்தா
அம்மா ஐயோ நீ வா.
நல்லா இருக்கிற தாத்தா.
அவன் இந்த மாதிரி உங்க தாத்தா ரொம்ப மோசமா, அவன்கிட்ட போவாது.
அப்படியா சொல்றேன் ஆயா?
யோ குழந்தை வளர்ந்துட்டு பாரு, அம்மா அழகா இருக்குது பாரு, லட்சணமா.
அரி நாட்டுக்கு போச்சுல்ல,
யா அரி நாட்டுக்கு போகலையா, சொரி நாட்டுக்கு போச்சு. சொரி சேரலாம் கத்தாந்துக்குது.
ஏ ஏற போல
அயல் நாடுற அத பாவி, ஏற ஏழை புலாடுற பாவிய.
ஆயா தாத்தா பாரு, அவங்க என்ன பேசிக்கிறாங்க பாரு.
ஐயோ என்ன பண்ணி வாயு பாரு. ஏண்டி பண்ண? சரி அயல் நாட்டுக்கு பண்ண பட்ட பட்டத்தை படிச்சிருக்கேன், எந்த ஒரு குறையும் கிடையாது, நல்லா இருக்குல்ல?
ஆமா நல்லா இருக்குது ஆயா.
ஏண்டிய சரி போனே அயல் நாட்டுல எதுவும் தப்பு தண்டாலும் எதுவும் இது லவ்வுக்கு உள்ள பண்ணல.
எதுவுமே கிடையாது ஆயா.
ஆமா தெரியும் எனக்கு.
ஆமா, நான் குடும்பத்து பொண்ணு இல்ல.
என் பொண்ணு வளர பாச்சு தப்புமா?
ஆ சொல்லு.
உன் மாமங்கிறாண்டி.
மாமாவா? எங்க சொல்லு.
ஐயோ ஐயோ ஏய் அவர் தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
ஓ அதுவும் பேச்சல்ல தாங்குது.
அப்படியா?
இரு நம்ம சொல்லி கூட்டாடுறேன்.
நான் பார்த்தானாயா?
டேய் பையா, உனக்கு ஐயோ ஐயோ, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா சொன்னல அமுதா.
நான் பரமா. ஐ கிளீன் பண்ணி வைக்கிறியா?
அமுதா சொன்னல, வந்துக்கிறாடா.
ஆ
வெளிநாட்டுல இருந்து.
இங்க விந்துக்குதியா?
ஆமா, அயல்நாட்டுல இருந்து வந்துட்டேன்.
அவன் என்னம்மா சொல்றான்? இங்கே வெந்துக்குதுன்றா, நீ அயல்நாட்டுல வந்தான்ற.
ஏன்டா எங்க வந்துக்குதியா?
இங்க விந்துக்குதியா?
ஆடுடே இங்க
இங்கயா?
இங்க விந்துக்குதியா?
வந்து
வேக வச்சோன்னா கொழுப்பி வச்சு வேக வச்சணுன்ற மூஞ்சி
இங்க வந்துக்குதியா?
ஏய் வந்துருக்குடா.
மூஞ்சி பத்தியா நல்லா. ஏய், இங்கதான் வந்திருக்கிற. அயல்நாட்டுல இருந்து பட்டப்படி பிடிச்சிட்டு போனவொடனே காஞ்சி மாதிரி கம்பல போற மாதிரி ஏறாத, அழகா நாசுக்கா நாலு வார்த்தை பேசிட்டோம் போ.
நான் கீசன பருமா
ஐயோயோ
குழந்தைகிட்ட சொல்லிடுமா, போய் பார்க்கட்டும், மாமா பார்க்கட்டும், மாமா பார்க்க சொல்லுங்க.
செல்லாம் என்ன பண்றே இப்போ?
ஆ ஆ
உங்க மாமாவை
பொறுமையா போடா டேய்.
சரி பர்மா
ஆசையா அழகா பார்த்து பேசிட்டு உங்க மாமா நின்னுக்கிறான் பாரு, போ.
ஐயா
ஐயோ, என்னடி ஆச்சு? பூச்சி.
ஆயா அங்க போன பாரு, என்ன அப்படியே பூச்சிக்கார கல்ல கிளல அடிக்கிறாயாலு.
ஐயோ பூச்சி பூச்சிக்கார.
ஆமாயா.
ஐயோ ஏட பாவியா, இந்த மம்டி குழம்பு பல்லு வச்சு மாட்டேன்.
பர்மா அது என்ன டப்பா குத்துனா இப்ப ஆடினு கிடக்குதியா?
என்னடா ஏய் டப்பாங்குத்தா ஏட பாவியா, உன்னை பார்த்தா பூச்சி அடின்னு பயந்து ஓடுதுடா.
அது நீ இப்படி இப்படி இருந்து இப்படி இப்படி நீ கிடக்குற. இனி தானே கட்டி போறது. இப்ப சொல்ல, நீ கட்டி போன்னு சொல்லாதியா?
அவனுக்கு கிட்டி, உனக்கு கிட்டி பிடிச்சவங்க, அவனுக்கு கிட்டிய.
அது கிட்டி பிடி சொல்ல பையா.
ஆ
இதுதான் உங்க மீமா, இதுதான் உங்க மீமா.
என்னது? டேய், இதான் உங்க மாமாடா, கட்டிக்கணும் என்ன சொல்றது?
ஆ அவத்து நீ கிட்டிக்கணும். அதுக்கிட்ட போய் சொல்லு.
ஏய், அவர் தாண்டி உங்க மாமா, அவர் தாண்டி கட்டிக்கணும்.
அப்படியா? அப்படியா ஆட்டாயா?
ஆ பேசு போ.
மாமா வணக்கம் மாமா.
வினுக்கு வினுக்கு ஐயோ.
டேய் என்ன பண்ணுவா? ஏய், குழந்தை அயல்நாட்டுல இருந்து வந்துக்குது.
ஆ
இங்க பாரு, இந்த பட்டி காட்டுற புத்தி காமிச்சாரு. டீசெண்டா பேசு போ.
ஜி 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 சின்ன
டீசெண்டா இல்ல டீசெண்டா.
போதும் போதும், எப்பா முறுக்காத உடம்பு. டேய்
இந்த வினுக்கம்
வணக்கம் மாமா. சரி நல்லா இருக்கிற மாமா.
நிலாக்கிரியா? ஆ
ஏய், நிலாலாம் கிடையாது, அம்மாவாசை.
சரி நீ சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன் மாமா.
ஆ வினுக்கம் வினுக்கம்.
வணக்கம் மாமா.
என்ன கட்டி
சரி எனக்கு கட்டி விடு சம்மதம் மாமா உனக்கு.
ஏதோ பரவாயில்ல, சும்மா இருக்கிற, ஏதோ காட்டிக்கிறேன் கூட.
அடி அம்மா கேட்டுக்குங்க சுமாரா. ஆடா பாவி டேய், அந்த அழகா பாடுறா. ஐயோ, குழந்தைகிட்ட பூ மாலை கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு என் பொண்ணு. என்ன பண்ணி ஓய்வு நானு இந்த திறனுக்கு பண்றது என்ன பண்ணிது நீ?
நான் இஜித்து குமார். நான் இஜித்து குமாரியா?
ஆமா, நீ இடிச்சு குமாரி. அஜித் குமாரா?
அதாவது கிளீன் பண்ணிடலாமா? எங்க ரெண்டு பேருக்கா?
இருடா டேய், என்னடா அவசரப்படுறேன்?
டேய்,
அதை பார்த்தோன்னே எனக்கு நிக்க மாட்டேது இப்ப எனக்கு
என்ன நினைக்க மாட்டேன்
என்ன நிக்க மாடுது?
கை கால்லாம்
கை காலா.
ஏய், என்ன குமாரியா?
கை பெருமா
ஐயோ ஐயோ ஐயோ, வெக்கத்தை பாரு.
எனக்கு சுத்தமாகுது அப்படியா?
ஏய், குத்தாலமாகுதுடா. உங்க ஆயா உட்காந்து சிரிச்சு கிடக்கு பாரு.
என்ன குயிந்த மாதிரி சிச்சின்னு காட்டுகிறா?
ஐயோ டேய் டேய் கோவிந்த மாடா தொடப்படல அடிக்க போறாங்கடா.
அது குயிந்த மாதிரி சிரி. அது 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 திப்பா நினச்சிக்க என்ன அப்புறமா
தப்பா நினைச்சுப்பாங்கடா. சரியா? ஏமா வாங்க.
ஆ? என்னம்மா?
என்ன இப்படி பண்ணிக்கிற வாதனை குட்டி.
என்னடா குட்டிய?
இது விஜயமாகுது ஈக்கா.
ஏமா குழந்தை கொடுக்க வேணாமா இவனுக்கு? வானாமா
ஏம்மா 1000 பேர் 1000 சொன்னா கூட சரி, சத்தியமா சொல்றேன்.
குழந்தை கொடுக்காத.
என் மக அமுதா என் தம்பிக்கு தனியே கவலைப்படுறேன்.
நான் இரா நான் என்ன வச்சுக்கா குழந்தை எப்படிங்கிறேன் என் பேத்திய இவனுக்கு கொடுக்க வேணான்ற திருன்னு.
இந்த தேவடியா கூட்ட கலப்புறான் வந்து எனக்கு. அது அது
தேவையா உனக்கு?
ஐயோ ஐயோ, டேய் டேய் டேய், வேணாமா அடிக்காத, வேணாமா அடிக்காத.
புட்டா எனக்கு எனக்கு ஏதோ ஒரு குழந்தை கிடைக்குதுன்னா அது நான் கிளம்பி அதுக்குன்னே பூராமா ஒருத்த நீ சொந்தமா கிடையாது.
ஏண்டா என்ன?
உன் புட்டுட்டு கொஞ்சம் சொந்தமா கிடையாது.
ஏய், நான் சொல்றேன் சொல்றேன்.
அட ஒருத்த யாரு நீ? இந்த புட்டா பையில
ஏய் அதுக்கு தான் அவனை பிறந்த உடனே அந்த போய் சோயத்துல விஷம் வச்சு கொன்னுலான்ட்டான நான். அந்த
அடி தேவடியா முன்ன நீ சாவடி சோத்துல அது எப்ப சாவடினா பார்த்து இது பத்தி திட்டு திட்டு தேவடியா முன்ன எப்படி குண்டமா இருக்கிறா அப்படியா.
யாருடா? ஐயோ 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 குண்டாமாக்கடா. ஏண்டா
அவன் இருக்கிறான், இவன் பாவுண்டா அவன் பருப்பாக்குறான். அதுக்கிட்ட மாட்டி துவிக்கிறான் அப்படியே. எந்த காது வந்தாலே என் ஆத்தாள் அப்படியே வாயில போட்டுக்கினான்.
யா நெது நெது
எப்ப வந்து எங்க ஆத்தாள் அப்படியே வாயில போட்டுக்கின நீ.
நானா?
ஆ எங்க ஆத்தாரு கண்ணுக்கு பொறுக்கல அப்படியே அவளுக்கு தூக்கி போட்டு அச்சு நண்டுக்குது பாரு அதுக்கு.
அடாப்பா ஏன சோத்து. ஏண்டா உங்க அப்புறம் நானே வச்சிருந்தேன் உங்க ஆத்தாக்கு எனக்கு பொறுக்கல.
இவன் அப்படியே சூத்து பின்னாடி நன்றான் அப்படியே.
ஐயோ பார் இங்க வாங்க.
இவனை தான் வாத்திக்கணும் நான்.
நான் என்னன்ற வச்சுக்கா இந்த பைத்தியக்கார திருட்டு போனு கட்டி பாட்டு வேணாம். என் பேச்சு நான் நல்ல இடம் பார்த்து கொடுத்துக்கிறேன்.
அது
ஐயோ
ஐயோ அதை கம்பிடுறாடா பட்டியா.
டேய் டேய்
ஐயோ
ஐயோ ஐயோ அதடா ஐயோ
அப்புறம் நான் தூக்கி போய் திட்டுருவேன் நான்.
டேய் டேய் டேய்,
ஐயோ ஐயோ. அட பாவியா இது
அது என்ன அப்படியே இஷ்டின்னு போச்சு அது அப்படியே.
ஏட்டா கரண்ட்ல கை வச்சா இசிக்காத என்னடா பண்ணுவா?
ஏம்பா அதை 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 தூக்கி கட்டி வாரமா கட்டி பாத.
ஏங்க வாங்க. இந்த திருநுக்கு பந்து செத்தால இருந்தாலும் இதுக்கு யார் காரிகரம் துட்டு இல்ல.
ஐயோ,
இது சாவ போகுது. எங்க பத்தினா துட்டுக்கு? ஐயோ ஐயோ ஐயோ
பருப்பாங்க அது அது அதனால என்ன சாவிட்டது என்ன இப்படி இப்படி நினைக்காத.
பொட்டை போட்டு கேக்குறான் பாரா. என்னம்மா உங்க அப்பா பொட்டை போட்டு கேக்குறான்?
அந்த அந்த தேவடியா பேச்சு கேட்டு நான் ஆடுறேன் நீ.
யார தேவடியா?
வராத வராத அப்படியே ஆடு.
நானாடா? நான்
டேய் தப்புடா, அடிக்க கூடாதுடா.
திருநுக்கு போறதே உனக்கு சோறு பாடு தப்புடா.
சரி உங்களை ஒதிக்கணும் நான் சொல்றேன் நான்.
யாரா?
இவன் ஒதிக்க மாட்டான், இவன் உதவ இவன் பம்பளிக்கிட்டு உதவாங்கிறான் இவன்.
ஏய் கம்முன்னு நீ ஏன்டா கத்திங்க? நான் பேசுறேன். டேய் டேய் எப்பா டேய்
அதை கிளீன் பண்ண பேர் முடியாதா?
டேய் அங்க பாருடா.
நான் ஏய் இங்க பாருடா, உங்க வர்க்கத்துல நான் வந்து வாக்குப்பட்டு நான் சீரழிஞ்சது போதும். என் பேச்சு நான் கொடுக்க, என் பாடுறாங்க பாடுறா, என் பேச்சு கால் கை குத்து கூட அறிவு வர்றேன் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்டா.
ஏய் கூட்டு ஓய்டி என்ன பண்றது பறக்க வேணாம்.
கூத்து நான் என்ன எங்க அம்மா கட்டி கொடுத்துட்டு தான் ஓய்ஞ்சுக்கிறேன், உங்களுக்கு தெரியல.
டா அது நீ ஒழுங்கா அடிக்க வச்சுக்கோ உன் புண்டாட்டி. அப்புறமா நான்
புண்டாட்டி இல்லடா பாவியா,
அப்புறம் நான் மாநகரம் அடிக்கிறோம் போய் நான் அப்புறமா
மானாரே ஆடிடுவியா?
ஆ ஆ மாநகரம் போய் அடிக்கிறோம் நான் அப்புறமா அடிக்கிறோம் அப்புறம் நான்.
வாடா மாடவரியா, நல்ல கைக்கு போக மாட்டேற, என் கையில சோறு வாங்கி நினைச்சு பாடுறா.
ஆ
எந்த பையா
இவ சொல்றல, இவ சூத்த அரிப்பா அந்த இடத்துலயே உக்காந்துக்கினா எல்லா வேலையும் என்னதான் விடு. அந்த மிங்கா ஏத்தனடா அந்த திக்கல் அந்த கிடுவ அவ சூத்த அந்த அடுப்பு கிட்ட ஏந்தி வர மாட்டாவ.
திருண்டுக்கு பாருட்டியா?
இப்படியா முண்டா
ஐயோ வெய்யால கேட்க வேண்டியது.
ஏய் குட்டியே, நீ அழுவாதடா, கம்னுறா.
ஐயோ
நீ கிளீன் பண்ணி வைக்கிறியா?
எங்கடா கையில அப்படி வைக்கிறேன்?
பாத்தியா?
ஏய், 1000 பேர் ஆயிரம் சொன்னா கூட சரி, ஏ மக அமுதா உனக்கு தாண்டா, நீ எதுக்கு கவலைப்படுற?
அந்த விக்கிற ஐயோ
ஐயோ அம்மா ஐயோ.
அடிச்சுடா அப்படியே.
அவனுக்கு என்னன்னு தெரியல, அவனுக்கு வயிற்றுல இருக்குது அவனுக்கு.
ஏய் சொல்லிட்டாங்கல்ல இப்ப
ஏய்
குட்டி, டேய், நீ அமுதாவும் ஆடு ஓட்டிப்பாங்க.
ஏய் வாடா, நீ தான் சொல்றேன் நானு.
என்ன பத்திரமா குழந்தை பத்திரமா இட்டு போ.
ஆ ஆ
தாத்தா வயசுல முடியலடா, அதுக்கு மேல ஆடலாம் மேய்க்க முடியாது. இதுக்கு மேல நீ அமுதா தான் ஆடு மேய்க்கணுமே.
கூட வந்தா ஒழுங்கா வரணும்.
நான் இனிமேதான் மட்டும்.
ஆமா,
ஆ நான் எத்தனை நான்
இமுதா இல்ல அமுதா.
பத்திரமா ஆடு ஓட்டிப்பாங்க.
அதை நான் ஓட்டுறேன் இனிமே.
என்ன என்னத்த?
நான் ஓட்டுறேன் இனிமே.
டேய், ஆட்டை ஓட்டி போடா, அவளை ஓட்டுறது அப்புறமா இருக்கட்டும்.
அதான் ஓட்டுறேன் நான் இனிமே. அதான் ஓட்டுறேன் போரு.
ஏண்டா என்ன ஆடு நான் ஓட்டு, ஆடு நான் ஓட்டுறது.
அது அது ஓட்டுறேன் நீங்களா? அதை ஓட்டுறேன் நான்.
ஐயோ ஐயோ
ஆடுடா.
அதான் ஓட்டுறேன் நான் பாருமா.
ஐயோ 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 ஐயோ, தொத்துவாம. ஏம்மா எப்படி குடும்பம் பண்ணீங்கம்மா கூட?
ஆடி வாராண்டி வாராண்டி வாடி, நம்ம அர்த்தம் போ, வாராண்டி வாடி போலாம்.
அது என்ன
ஐய் ஐய் திருநுக்கு வந்துட்ட போடா.
இரண்டா ஏய்
நாங்க ரெண்டு குதிரை இருக்கிறேன் இதுகிட்ட பாரு.
ஐயோ
குழந்தை அடிச்சுக்கிட்டு கூட போறாம்மா, கம்முன்னு இருங்கம்மா.
அவனுக்கே ஏற்கனவே ஆட்டோ டொக்கு வேற.
சாப்பிட்டுமே ஓயிட்டுமே.
அப்பா குழந்தைங்க ஆடு ஓட்டி மாட்டோம், நீங்க வாங்க, நான் போகலாம். டேய் பத்திரம் குழந்தை பத்திரமா பாத்துக்கடா.
சரி வா.
நீ பா, நீ பா. அந்த குண்டாரி வச்சு பண்ணி அது சும்மா போயிட்டா.
அம்மா ஐயோ என் பேட்டியா குரங்கு கிட்ட பூ மாலை கட்சா மாதிரி குத்துட்டு வர பாத்துக்கிறேன். என் பேத்தி கண்ணு கட்டுமா.
நான் பார்த்து பெருமா இப்பதான் நல்லா புடுறமா இது.
ஐயோ பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். ஐயோ நல்லா இருங்க சாமி. ஐயோ நல்லாவே இருக்க மாட்டேன் நீ.
ஒரு பெரிய தீவிடம்
மாமா சொல்லு மாமா.
நிமிதா, நம்ம ஈடு மேய்க்க போறான்.
ஆமா,
போற வேலை வெறுப்பா இருக்கான். உனக்கு பீட்டு பாட தெரியும்?
அழகா பாடுவேன்.
பாடுவியா? ஒரு பீட்டு பாடு.
மாறி கோழிந்தே என் மல்லிகைப்பூவே மாமா மக பொறிக்கலையா மஞ்ச வாழ வலிக்குதையா.
மாமா மக புரிக்கலையா பஞ்சவர வழியிலையா அத்தனாடி ராத்திரி என்ன பார்க்க வரும்போது ஊரு சொல்ல தூங்கி நித்தி என்ன நீ யோசனை போது. அத்தனாடி ராத்திரி என்ன பார்க்க வரும்போது ஊரு சொல்ல தூங்கி நித்தி என்ன நீ யோசனை போது. தாலி கட்டி என்ன கூட்டி சண்டை போது பகமோது தாமர பட்டியோ வந்து மார்போது தழுமோது உன்ன குறை என்ன புரியுமா?
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? மறி கொழுந்து மல்லிகை பூவே, மாமா மக பிரிங்களையா தனித்தலே போ, பஞ்சவர வழியலையா வந்து நிலு.
மாமா
இவதா ஜூப்ரி பிரியாணி அப்படியா?
சொல்லு மாமா. அப்படியா?
ஆ
ம் சரி மாமா, சரி வாங்க போலாம். சரி நான் பாடி விட்டேன், நீ அழகா சொல்லு பாரு மாமா.
ஆ ஆ என்ன பீடு சொல்றா?
உன்னைத்தான் சொல்றேன் மாமா, சத்தியமா உன்னைத்தான் சொல்றேன்.
நிஜமாவா? என்ன பீடு சொல்லுது பாது. நான் பீட்டா
அழகா பாடு மாமா.
அடி நடி முனி அம்மா உன் கண்ணுல யா குச்சி
மாமா உன்னை பாடு பண்ண கண்ணை குச்சி விட்டு போறேன். எனக்கு இந்த பாட்டு வேணாம் மாமா.
வேணாவா?
ஆமா
அடி பிரியா சூத்தி கிள்ளி விட்ட
மாமா, எனக்கு இந்த பாட்டு பிடிக்கல மாமா எனக்கு.
இந்த பாட்டு வேணாவா?
ஆமா பாடு.
உனக்கு சூப்பர் பாட்டு ஒன்று பாட்டா? ஆ குஞ்சு பேசிட வேணாம் என் குஞ்சு வலிக்கிட.
ஐயோ ஐயோ மாமா, எனக்கு இந்த பாட்டு எனக்கு வேணாம் மாமா, பிடிக்கல மாமா எனக்கு.
இந்த பாட்டு வேணாவா?
ஆமா அழகா பாடு மாமா.
அப்ப உனக்கு நல்ல பாடன்னு பாட்டா? கிட்ட கிட்ட நின்னாலும் கிட்டி கிட்டி பண்ணாலும் கோவப்பட மாட்டாவல கோவிந்தா சொன்னாலும். கிட்ட கிட்ட நின்னாலும் கிட்டி கிட்டி பண்ணாலும் கோவப்பட மாட்டாவல கோவிந்தா சொன்னாலும். தள்ளி தள்ளி போனாலும் வரி வண்டி நின்னாலும் உன்னை பெத்த அப்பா என்ன கை கிணறு சொன்னாலும்.
கலர் இல்ல கருப்பா கலையத்தான் இருப்பா, பாத்துது என் மனசு பத்திக்கிட்டு நெருப்பா. கலர் இல்ல கருப்பா கலையத்தான் இருப்பா, பாத்துது என் மனசு. அமுதா, இந்த சூர்யாவை நம்பி வந்தா செல்லம் பார்த்து பெண்டி பருப்பா.
மாமா பொறுப்பா சொல்லு மாமா.
புருப்பா புருப்பா. அமுதா அமுதா, ஆடு எல்லாம் ஓட்டின்னு போனோம், ஓட்டின்னு போனோமா ஓடியா.
அப்படியா? சரி
மலைநாட்டு ஆட்சியாளர் மகள் விஜயனோடு வருகை எதிர்பார்த்திருக்கிறேன். வந்தவுடனே இந்த அரசாங்க பொறுப்பு முழுமையாக அவனிடத்தில் ஒப்படைத்து தனிமையில் ஓய்வு பெறும் என்று எண்ணம் கொண்டிருக்கிறேன். அவன் எப்போ வருவான்னு தெரியல. அவனுக்காக வடிமேல் விழு வைத்து காத்திருக்கிறேன். கால வரும் காத்திருப்பும் கண்டிப்பா கை கூடும் என்று எதிர்பார்க்கிறேன்.
அப்பா
ஆனந்தமா இருப்பாக்க. மலைநாட்டு மக்கள் சௌக்கியம் தானா?
ஆமாப்பா, எந்த குறையுமே கிடையாது.
யாதொரு குறையும் கிடையாது.
ஆமாப்பா.
அதே போன்று நம்ம நாட்டு மக்களிடத்தில் எந்த வித குறையும் காணப்படாது. ஆனந்தமா சந்தோஷமா இருக்காங்க. வா.
அப்படியா?
ஆமாம்பா.
சரி, அது போட்டோம். ஏம்பா என் மனைவி சாந்தி
சா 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 இருப்பா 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 இருப்பா.
உங்களே நான் பார்த்து வந்துடுறேன். ஏம்பா?
உன் தங்கச்சி மச்சான் வந்தா தங்கச்சி கூப்பிட்டு அவங்க நாட்டுக்கு போயிட்டாங்க.
சரி
உன் மனைவி சாந்தி அவன் நல்லவல்ல, நடத்த கெட்டவன், நாடோடு போக்கிறியாது, நாட்டுல கிடையாதுவா.
அப்பா. அப்பா என்ன சொல்றீங்க?
என்னப்பா, கணவன் இல்லாத நேரத்துல கருவுற்று இருந்தா காரணம் கேட்ட சொல்ல மறுத்தா.
ஐயோ
இவ தவறான பாதையில் நடந்தான முடிவெடுத்து நாட்டை விட்டே கிடைச்சிட்டு ஓடி போயிட்டான்.
ஐயோ அப்பா, பெரிய கவலை செய்து விட்டீங்களே. இதை பாருப்பா, என் மனைவி நல்லவள், அவள் பத்தினி, அவள் உத்துமை. அப்பா
நீ சொல்ற பத்தினி உத்துமை, நாங்க அடிக்கிறோம், உதைக்கிறோம், துன்புறுத்துறோம், மனநோக்கும்படி ஏசுறோம், பேசுறோம். ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே? மாமா, நான் தவறான பாதை நடக்க மாட்டேன். உன் தங்கை பெற்றெடுத்த செல்வம் எப்போது தங்கமாகத்தானே இருப்பேன். என் மீது ஏன் சந்தேகப்படுறே அப்படின்னு ஏதாவது ஒரு நல்லது ஒரு வழி சொல்லி இருந்தா அவளை விட்டு இருப்பில்ல. அவ கேட்டா மறுக்கிறா, நாட்டு விட்டா கிடைச்சிட்டு ஓடி போயிட்டான்.
அப்பா, அந்த கருவுக்கு காரணம் தெரியுமா? அந்த கருவுக்கு காரணம் நான் தான் அப்பா. ஆமா உண்மைதான்.
நீயா ஏம்பா நீ தான் காரணம்னு நீ சொல்ற. ஓ மனைவி உன்னை கட்டி பிடிச்சு உன்னோடு சேர்ந்து இருக்கா, பழகிருக்கா, ஆடி இருக்கா, பாடி இருக்கா. மாமா என் மீது தவறான கணக்கு போடாத உன் மகனும் நான் தான் கூடி கழித்தோம், அதனால் ஏற்பட்ட இந்த குழந்தை என்று சொல்ல வேண்டியதானே?
அவள் சொல்ல மாட்டாளப்பா.
யா
சாந்தி, நாம் இருவரும் ஒன்று சேர்ந்தது யாருமே சொல்லக்கூடாது என்று என் மனவனத்தில் நான் சத்தியம் வாங்கி விட்டேன்.
சத்திய வாக்கு வாங்க அளவுக்கு அப்படின்னாப்பா உங்களுக்கு ஒரு கிட்டான நிலைமை.
அப்படி உண்மை எப்படி சொல்லுவா? அப்பா இத பாருப்பா, போருக்கு சென்றேன். அப்படி செல்ல நேரத்தில் நானே மைத்துனும் அதனத்தில் உறங்கியிருந்தோம். தூங்கும்போது எனக்கு தூக்கம் வரவில்லை. அந்த இரவு நேரத்தில் வந்தேன். நானே என் மனைவியும் இருவரும் ஒன்று சேர்ந்தோம். சாந்தி, நான் ஒன்று சேர்ந்ததை யாருமே சொல்லக்கூடாது என்று என் மனவனத்தில் நான் சத்தியம் வாங்கி வாங்கிவிட்டேன் அப்பா.
கூடாதுண்டு உண்மைதான்பா, புரியுதுப்பா.
வீரமோடு சென்றவன் சமத்தென்று வெற்றி கண்டு நாடு திரும்பி இருக்கணும்.
உண்மைதான்.
தன்னுடைய சொந்த ஆசைக்காக சுய நலத்துக்காக வாதித்து பாதியிலே திரும்பி மனைவிடத்தில் இன்பத்தை கூடி கழித்தது மக்களுக்கும் மற்றவர்களுக்கும் தெரிஞ்சா இது நாம இழிவாக பேசுவாங்க, நம்ம வீரத்தை பத்தி சோரம் போகும்படி பேசிடுவாங்க, ஏசிடுவாங்க சொல்லி ஓ மனைவிடத்துல சத்தி வாக்கு வாங்கினேன்.
ம். ஆமா. ஆமாம்பா.
அதனால் ஏற்பட்ட விளைவு தெரியுமா? நல்ல பெண்மணி பாவம், அவ அடி வாங்க நிலைமையும் ஏசி வாங்கி பேசி வாங்கிய நிலைமையும் தாசி வேசி என்று உலக மக்கள் ஏசும் அளவுக்கு ஒரு பெண்ணை உருவாக்கிட்டியப்பா.
ஐயோ அப்பா,
என்ன செய்ய வேணும்?
அப்பா, என் மனைவி நாட்டு நான் எதற்காக இருக்க வேண்டும்? இப்ப தேடுகிறேன். என் மனைவியோடு நாட்டுக்கு வரணும் அப்பா.
எங்க இருந்தாலும் கொண்டு வாப்பா.
சாந்தி.
ஆஹா, சாந்தி நல்ல பெண்மணி, எனது மருமகள். அவளை நான் அடித்து விட்டேன், ஏசி விட்டேன், பேசிவிட்டேன். நானும் விடப்போவது கிடையாது. திசைக்கு ஒருவரா சென்று தேடி கண்டுபிடித்து அரண்மனை கொண்டு வந்து சேர்ப்பது எங்களோட பொறுப்பு.